காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சியில் மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள விளையாட்டரங்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை, மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன் ஆகியோர் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பவானி ஞானம் மற்றும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் நளினி மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் கண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை துறைகளில் சார்பிலும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கும் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், ஆணையர் ஊரக வளர்ச்சி அவர்களுக்கும், ஸ்போர்ட்ஸ் எஸ்டிஏடி மெம்பர் செக்ரட்டரி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.